Hi souls, welcome you. நான் உங்க sankareswari பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேச போகிற டாபிக் வந்து எதை பற்றி அப்படின்னா, amman வழிபாடுகள் பற்றி நாம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம் இல்லையா? அதில் ரொம்ப கடுமையாக விரதம் இருந்து அம்மனுக்கு agnisatti எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை தீ மிதிக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான ஆஹ் விரதங்கள், இந்த மாதிரியான நோன்புகள், க நேர்த்தி கடன்கள் ஏன் செய்கிறாங்க? amman சூலாயுதத்தில் இருக்கிற அந்த காதோல கருகமணி அம்மனுக்கு அழகு குத்திக்கிறது, அம்மனுக்கு manjal thanni maavilagu எடுக்கிறது, ஸோ இந்த நேர்த்தி கடன்களுக்கெல்லாம் பின்னாடி உள்ள இறை நம்பிக்கை என்ன அப்படின்றத பத்தி தான் நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அம்மன்னாலே வந்து நீதி தேவதை. அவளுடைய கிரீடமே வந்து அக்னியாவே இருக்கும். அக்னியே வந்து கிரீடமா கொண்டவள், அக்னி ஸ்வரூபிணியாவே இருப்பா அவளோட. ஸோ அவகிட்ட வந்து எதுக்காக இவ்வளோ கடுமையான விரதங்கள் இருந்து agnisatti தீ மிதிக்கிறது இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னா, இது அவ்வளோ ஈஸியான காரியமே கிடையாது. கடுமையா விரதம் இருந்து ரெண்டு மாதங்கள் ஒரு மாதங்களுக்கு முன்னாடியே நோன்பு கடைபிடித்து amman கிட்ட வந்து வேண்டுதலை வச்சு அவளையே முழு மனசார நினைச்சு அந்த agnisatti எடுக்கும் போதும் சரி, இல்லை வந்து அதை தீ மிதிக்கிறதுன்னு கூட சொல்லுவாங்க, பூக்குழி அப்படின்னு சொல்லுவாங்க. பூவாம் அது, அந்த பூக்குழியில இறங்குறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் அந்த அளவுக்கான ஒரு என்ன சொல்றது சரணாகதி நிலையில வந்து அம்மா பார்த்துப்பா, நான் வந்து நேர்த்தி கடன் வச்சுட்டேன், நான் உனக்காக இருப்பேன், நீயே வந்து என்னை பார்த்துக்கோ அப்படின்ற ஒரு சரண்டர் ஸ்டேட்ல அவங்க வந்து அதை நிறைவேற்றி காட்டுவாங்க. அந்த செயல் பண்றப்போ அம்மனே வந்து கூட இருந்து அவங்களுக்கு வந்து ஒரு வழி காட்டுவா. ஏன்னா அந்த agnisatti அவ்வளோ ஈஸியா நம்மளால எடுத்துடலாம் முடியாது. ஸோ அந்த ஆற்றல் நிறைந்த அந்த சக்தி அவளே வந்து கூடவே இருந்து அந்த கோயில் அந்த நேர்த்தி கடனை முடிக்கிற வரைக்கும் அவ துணையா இருப்பா அப்படின்னு. ஸோ எதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாங்க மக்கள் எல்லாரும்? ஒரு சமூகத்துல ஒரு நீதி மறுக்கப்பட்டுருச்சு. நான் யார்கிட்ட போனாலும் எனக்கு நீதி கிடைக்கல, என்னை கேட்கக்கூடிய ஒரே ஆள் நீயா தான் இருப்ப அப்படின்ற ஒரு நிலையிலையும் இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த அக்கினி கொதிக்குது இல்லையா, அந்த பூக்குழி, அந்த தீ எரியுது இல்லையா, அந்த அக்கினி அளவுக்கான துன்பங்கள் எனக்கு இருக்கு, அத துன்பங்கள் என்ன வாட்டுது, நான் யாருக்கிட்டையும் போய் சொல்ல முடியாது, இந்த துன்பத்துல இருந்து என்ன நீ நீ தான் காப்பாத்தணும், எனக்கு உன்னை விட்டா எனக்கு யாருமே இல்லை. மக்கள் எல்லா பக்தர்கள் எல்லாரும் தீ மிதிக்கிறதும் சரி, agnisatti எடுக்கிறதையும் சரி, ஒரு நோம்பாவே வருடா வருடம் இதை கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு amman மேல ஒரு பக்தி அப்படின்றது மக்களுக்கு இருக்கு.
சரி, இந்த amman வழிபாட்டுல இருக்கிற அந்த காதோல கருகமணி பார்க்கலாமா? இது அந்த காலத்துல ஆபரணங்களே இல்லாத டைம்ல இந்த பனை ஓலை இருக்கு இல்லையா, அதுலதான் வந்து காதுல கம்மல் செய்யறது. ஸோ தாலி கூட அதுலதான் செஞ்சு பேர் எழுதி அதை வந்து தாழ தாழ ஓலைய தாலி அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு சொல்றாங்க. ஸோ அந்த காலத்துல இருந்து பனை ஓலையில தான் வளையல் செய்யறது, ஸோ கம்மல் செய்யறது, காது குத்துறது, இந்த மாதிரி எல்லாம் பின்பற்றிட்டு வந்திருக்காங்க. அந்த பாரம்பரியத்துல இருந்து வந்தவள் தான் நம்ம அம்மா. ஸோ நம்ம mariamman. ஸோ அவளுக்கு இதை இந்த மாதிரி காதோல கருகமணி எடுத்து வச்சாலோ இல்லை வந்து அந்த தாலி மஞ்ச கயிற்றை நாம கட்டினாலோ திருமணமாகாத பெண்ணுக்கு சீக்கிரமே திருமணம் ஆகும் அப்படின்ற ஒரு தாற்பயத்துக்காகவும் அம்மனுக்கு பிடிச்சது அப்படின்னு சொல்றதுக்காகவும் சூலாயுதத்துல இந்த காதோல கருகமணியை மாட்டி வச்சிருப்பாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் மஞ்சள் thanni maavilagu எடுக்கிறது. இதுக்கு பின்னாடி உள்ள விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா திருவிழாலையுமே சரி, amman திருவிழாக்கள்ல amman சிலை செஞ்சு கொண்டாடிட்டு முளைப்பாரி எடுத்து பொங்கல் வச்சு கொண்டாடி அதுக்கப்புறமா பண்றதுதான் அந்த manjal thanni maavilagu. எப்படின்னா அம்மனை வந்து குளிர்விக்கிறதுக்கு, அவளோட மனசு வந்து குளிர்விக்கிறதுக்காக பண்ற விஷயங்கள் தான் இந்த manjal thanni. பானையில மஞ்ச மஞ்சளை கலந்து வேப்பிலையை வச்சு அதை amman கோயிலை சுத்தி ஊத்திட்டு வருவாங்க. ஸோ அதுல வந்து அம்மனை குளிர்விக்கிறதும் சரி, மக்களாகிய நம்மளுக்குமே வந்து குளிர்ச்சி, மன குளிர்ச்சிக்கும் சந்தோஷத்துக்காகவும் சொல்லப்பட்டதுதான் இந்த manjal thanni அப்படின்றது. மா இப்ப எல்லாருக்குமே வந்து ஒரு சொல்ல முடியாத பிரச்சனை இருக்கு. உடல் ரீதியா எந்த இடத்துல பிரச்சனை இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியல. உடல்ல இப்ப வந்து எனக்கு வலி இருந்துட்டு இருக்கு, வயிற்று வலி இருக்கு, நோய் இருக்கு, உடல் பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு, நோய்வாய்ப்பட்டுட்டே இருக்கேன் அப்படின்ற ஒரு நிலையில நம்மள நம்ம எல்லாருக்குமே வந்து நம்ம இந்த உடல் இல்லை, சக்தி உடல் அப்படின்றது சூட்சுமமா இருக்குல்ல, அந்த சக்தி உடலை பரிசுத்தப்படுத்துறதுக்கு தான் இந்த maavilagu எடுக்கிறது அப்படின்ற ஒரு முறையை கடைபிடிச்சாங்க. நம்ம வீட்டுல இப்ப யாரு உடல்நிலை சரியில்லாம இருக்காங்களோ அவங்களுக்கு maavilagu, பச்சரிசி மாவுல maavilagu செஞ்சு மாதிரி செஞ்சு அதுல நெய் ஊற்றி திரி போட்டு விளக்கு போட்டு அந்த மாவிளக்கை வந்து உடல் ஃபுல்லா வச்சு உடல் ஃபர்ஸ்ட் நெற்றியில, அப்புறம் வயிற்றுல, அப்புறம் கால்ல, எந்த பகுதிகளில் வந்து வலி அதிகமா இருக்கோ, குறைபாடு இருக்கோ அந்த பகுதிகளில் நாம வைக்கும்போது அங்க இருக்கிற அந்த உடல்நிலை குறைபாடு அப்படி அம்மனுடைய ஆற்றல் மூலயமா இது வந்து தீருது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் maavilagu எடுக்கிறத ஒரு வழக்கமா கொண்டிருக்காங்க. எல்லா கோயில்கள்லையுமே ரொம்ப பிரதானமான கோயில்கள்ல இந்த கண்மலர் வாங்கி வைக்கிறது, அப்புறம் கை கால் வைக்கிறது, அப்புறம் வீடு அப்படியே ஒரு வீடு மாதிரி ஒரு பொம்மை செஞ்சு வச்சிருப்பாங்க, கால் மாதிரி உருவ பொம்மைகள்லாம் இருக்கும்.
இதுக்கு பின்னாடி உள்ள காரணம் என்ன அப்படின்னா, இப்ப கண் மலர் அப்படின்னா கண்ணுல பர்டிகுலரா பிரச்சனை இருக்கிறவங்க இந்த கண் மலரை வாங்கி வைக்கலாம். பெரிய பெரிய கோயில்கள்லாம் கண் மலர் இதை வந்து சாமிக்கு கொடுங்க, உங்களோட பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த கை கால் அந்த உருவ பொம்மைகளை வாங்கி வச்சோம் அப்படின்னா அந்த உடல்நிலை யாருக்காக எடுத்து வைக்கிறோமோ அவங்களுடைய உடல்நிலை அப்படின்றது சரியாகும். ஸோ இது எல்லாமே வந்து நேர்த்திக்கடன் மூலியமா அம்மா கிட்ட நம்ம சொல்லிட்டோம்னா அந்த அம்மாவே வந்து நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே தீர்வா இருப்பா. அவளுடைய சக்தி அப்படின்றது நம்மளை காக்கும் அப்படின்றதுக்காக சொல்லப்பட்டதா அந்த நேர்த்தி கடன்கள் எல்லாமே. ஸோ இப்போ நமக்கு தெரிஞ்சிருக்கும் இதெல்லாம் எதுக்காக வந்து பண்றாங்க அப்படின்றது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.